மானியத்தில் வந்து அவைலபிள் பண்ணி கொடுக்குறேங்க. இதில் வந்து ஜென்ரலுக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட்டும், எஸ்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட்டும் அரசு மானியத்தில் நாங்கள் பெற்று விவசாயிகளுக்கு வந்து சலுகையாக கொடுக்குறோம். இது வந்து சம்மைங்க தோட்டம் ஓட்டுறதுக்கோ, கத்திரி பார் ஓட்டுறதுக்கோ, மிளகாய் தோட்டம் ஓட்டுறதுக்கோ இது யூஸ் ஆகும். நம்மக்கிட்ட மூன்றரை ஹெச்பிலேருந்து அதிகபட்சம் பதினஞ்சு ஹெச்பி வரைக்கும் நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்குதுங்க. அது வந்து மாந்தோப்பு ஓட்டுறதுக்கோ, தென்னந்தோப்பு ஓட்டுறதுக்கோ, மல்லிச்செடி, முல்லைச்செடி மாரி சவுக்கு தோப்பு ஓட்டுறதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும் சார். விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஓம் சக்தி எஸ்கார்ட்ஸ் நிறுவனத்தின் சேல்ஸ் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற power tiller, பவர் வீடர் ஆகிய மொத்த விற்பனையாளர் நாங்கள் தான். கடந்த பதினாறு ஆண்டுகளாக நாங்கள் இந்த டீலர் மற்றும் இந்த டிராக்டர் வந்து பதினாறு வருஷமாக நாங்கள் வெற்றிகரமாக வந்து சேல்ஸு ப்ளஸ்ஸு சர்வீஸு செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் நிறைய பேர் வந்து இது வாங்கி பயனடைகிறாங்க. இதில் வருகின்ற கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு முன்னிட்டு அதிரடி ஆஃபரை ஒரு சலுகையாக நாங்கள் கொடுக்க போகிறோம். அந்த சலுகை என்னன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம், வாருங்கள். நம்மக்கிட்ட மூன்றரை ஹெச்பிலேருந்து அதிகபட்சம் பதினஞ்சு ஹெச்பி வரைக்கும் நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்குதுங்க. அதில் ஒன்று தான் இந்த மூணு புள்ளி அஞ்சு ரேபிட்ன்றது பவர் வீடர் இது. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஹெச்பி வீடர் இருக்குதுங்க. இதில் வந்து டீசலும் இருக்குது, ப்ளஸ்ஸு பெட்ரோல் வண்டியும் இருக்குது. அது விட்டிங்களா கிசான் கிங்குன்னு ஒன்று இருக்குதுங்க. அதுவும் வந்து டீசல் இருக்குது, ப்ளஸ்ஸு பெட்ரோலும் இருக்குது, ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. அது விட்டிங்களா power tiller இருக்குது, பன்னிரெண்டு ஹெச்பி. அடுத்ததுன்னு பார்த்தா பதினஞ்சு ஹெச்பி. இது ரெண்டு மிஷினரிஸ் இருக்குதுங்க. இது பவர் டில்லர்னு பார்த்தீங்களா கவி அக்ரோ இருக்குது, ரெண்டாவது கேம்கோ power tiller இருக்குது, மூணாவது சம்யாக் power tiller இருக்குதுங்க. இது மூணுமே இருக்குது. உங்களுக்கு என்ன உங்களுக்கு யூசேஜ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாரி நம்மக்கிட்ட வீடர் எடுத்துக்கலாம் அல்லது டில்லர் எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா விவசாயிங்களுக்கு இதில் வந்து அதிரடி வந்து ஸ்கீமில் வந்து மானியத்தில் வந்து அவைலபிள் பண்ணி கொடுக்குறேங்க. இதில் வந்து ஜென்ரலுக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட்டும், எஸ்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட்டும் அரசு மானியத்தில் நாங்கள் பெற்று விவசாயிகளுக்கு வந்து சலுகையாக கொடுக்குறோம் சார். இது மானியத்தில் வாங்கலாம் மானியத்தில் வாங்கலாம்னு சொல்கிறாரு. எதில் எப்படி மானியத்தில் வாங்கலாம், அது என்னென்ன தேவை நல்லா அது பார்த்துங்க. மானியத்தில் வேணும்னா சிறு குறு விவசாய சான்று, சிட்டா, அடங்கல், ஆதார் கார்டு, ஓட்டு கார்டு, பேன் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, பேங்க் புக் ஜெராக்ஸு சார். இது மட்டும் கொடுத்தீங்களா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து அரசு மானியத்தில் அறுபது பர்சன்ட் வாங்கி கொடுப்பேன். எஸ்சி இருந்துச்சுன்னா எழுபது பர்சன்ட்டு அரசு மானியத்தில் நாங்கள் வாங்கி இந்த பவர் வீடரை கொடுக்குறோம் சார். அதேமாதிரி டில்லர் எடுத்தீங்களா ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் வாங்கி கொடுக்குறோம் சார். இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா கீழே கீழே இந்த நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். வண்டி வந்து இஎம்ஐ ஆப்ஷன்லாம் உண்டு. இஎம்ஐயில் எடுக்கலைன்னா ஆப்ஷன் உண்டு சார். நீங்கள் வீடரை எடுத்துக்கலாம் அல்லது டில்லரை எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு தேவையானது நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபைனான்ஸ்காரை வச்சு உங்களை பேசி ஃபைனல் பண்ணி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம் சார். இது வாங்கக்கூடிய யார் யார் விவசாயம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், நாயுடுமங்கலம், கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, கலசப்பாக்கம் இதில் இருக்கிற தாலுக்கில் இருக்கிற விவசாயிங்க அனைத்து பேரும் இந்த மானியத்தை வந்து வாங்கி பயன்பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வண்டி மிஷினரிஸ் வாங்கணும்னா இங்கே வந்து டீலர் வந்து நொச்சிமலை பைபாஸ் திருவண்ணாமலை இருக்கிறாரு. இதனோட கிளைகளை வந்து தண்டராம்பட்டில் இருக்குது, இன்னொரு செங்கத்தில் இருக்குது, நாயுடுமங்கலத்தில் இருக்குது. மூணு இடத்துல நம்ம கிளையில் இருக்குது. மெயின் ஆஃபீஸ் வந்து திருவண்ணாமலை நொச்சிமலை பைபாஸில் இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்களா விவசாயிங்க, அந்த கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து மானியத்தை வந்து வாங்கின்னு போங்க. கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு இது ரெண்டு மாதத்தில் நீங்கள் அதிரடி ஆஃபரில் வந்து இந்த மானியத்தில் நீங்கள் வந்து அரசு மானியத்தில் வாங்கி கொடுக்குறோம். நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், விவசாயத்தை வந்து நல்லா ஓட்டி பயன்பெறலாம். இதேமாரி இந்த வண்டி என்னென்ன யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்கிறேன், கேட்டுங்க. இந்த மூன்றரை ஹெச்பி வண்டியை வந்து மினிமம் வந்து அரை அடியிலேருந்து மினிமம் ரெண்டு அடி ரெண்டே கால் அடிக்கே ஓட்டலாம். இது வந்து சம்மைங்க தோட்டம் ஓட்டுறதுக்கோ, கத்திரி பார் ஓட்டுறதுக்கோ, மிளகாய் தோட்டம் ஓட்டுறதுக்கோ இது யூஸ் ஆகும். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா கவி பிராண்டு ஏழு ஹெச்பி இது. இது வந்து மினிமம் வந்து ஒன்றே கால்லேருந்து மூணு அடி வரைக்கும் ஓட்டலாம். அதேமாதிரி கீழே வந்து ரெஜ்ஜர் வந்து மூணு டைப்பாக கொடுத்துருப்போம். இது வந்து மூணு டைப்பாக பிரித்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அது வந்து மாந்தோப்பு ஓட்டுறதுக்கோ, தென்னந்தோப்பு ஓட்டுறதுக்கோ, மல்லிச்செடி, முல்லைச்செடி இதுமாரி சவுக்கு தோப்பு ஓட்டுறதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும் சார். இது என்னென்ன உங்களுக்கு தேவைன்னா அந்த பிராண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பெட்ரோலோட பெட்ரோலோட வெரைட்டிஸ் இது. இதுவும் அதே சேம் டென் டென் கண்டிஷன் தான். ஏழு ஹெச்பி வெரைட்டிஸ் இது பெட்ரோல் வண்டி. இதுவும் அதே தான், ஒன்றரை அடியிலேருந்து மினிமம் மூணு அடி ஓட்டிக்கலாம். அதே பிளேடு வந்து முப்பத்தி ஆறு பிளேடு வரும். மூணு டைப்பாக பிரிச்சுக்கலாம் சார். இதுவும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தென்னந்தோப்போ, மாந்தோப்போ, வாழைத்தோப்போ, மல்லி, முல்லை இந்தமாரி தோட்டக்கால பயிர்களெல்லாம் இது யூஸ் பண்ணலாம் சார். இந்த டில்லரு அண்டு வீலரு நாங்கள் மூணு வருஷமாக பண்ணிங்கிறோம். விவசாயிங்களுக்கு வந்து ஆயிரம் கணக்கில் நாங்கள் வந்து வண்டியை வந்து மானியத்தில் வாங்கி கொடுத்துக்கிறோம். மானியத்தில் வாங்கி ஒரு ஆயிரம் கணக்கில் விவசாயிங்க வந்து இது பயனடைஞ்சிக்கிறாங்க. நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கீழே இருக்கிற டிஸ்பஸ் நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வண்டியை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லா கைராசியான நிறுவனம் ஓம் சக்தி எஸ்கார்ட்ஸ், நொச்சிமலை பைபாஸ், திருவண்ணாமலை.